அச்சுறுத்தலுக்கு உள்ளான உள்ளூராட்சி மன்ற தலைவர்களின் பட்டியலை தயாரிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜகத் விதானவிற்கு விடுக்கப்பட்ட உயிரச்சுறுத்தலின் பின்னணி தொடர்பில் போலீஸ் மா அதிபர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். இதே நேரம் நாமல் ராஜபக்ஷவிற்கு உயிரச்சுறுத்தல் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் மொட்டு கட்சி தரப்புக்கு எழுந்துள்ளது. இவ்வாறு அரசியல் நிலவரங்கள் இருக்க மறுபக்கம் சீரற்ற காலநிலையால் பல மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இவ்வாறு இன்றைய தினம் நாட்டில் பதிவான பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ள உள்ளூராட்சி மன்ற தலைவர்களின் பட்டியல். நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து, அரசாங்கத்தை சந்திக்கும் மொட்டுக்கட்சி தரப்பு. மிதிகம லசா கொலை விவகாரம், துப்பாக்கிதாரி வெளியிட்ட பல தகவல்கள். ஜகத் விதானவின் உயிருக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் அம்பலமானது அதிர்ச்சிகர பின்னணி. சீரற்ற காலநிலையினால் 30,000க்கும் அதிகமானோர் பாதிப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
பிரதேச சபை உட்பட உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களின் பாதுகாப்பு குறித்து விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த போலீஸ் மா அதிபர் கவனம் செலுத்தியுள்ளார். இதன் முதற்கட்டமாக அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தலைவர்களின் பட்டியலை உளவுத்துறையிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதாள உலக குழுவிடம் இருந்தோ அல்லது வேறு ஏதேனும் குழுவிடம் இருந்தோ உயிர் அச்சுறுத்தல் அல்லது வேறு ஏதேனும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறு அறிவுறுத்தல் ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அவருடைய அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் பல எதிர்ப்புகள் வெளியாகின. இந்த நிலையிலேயே போலீசார் இவ்வாறு விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு இந்த அரசாங்கத்தினால் ஆபத்து ஏற்படுவதற்கான திட்டம் உள்ளது என்று தனக்கு கடுமையான சந்தேகம் இருப்பதாக வழக்கறிஞர் மனோஜ் கமகே தற்போது தெரிவித்திருக்கிறார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் வழங்கிய நேர்காணலிலே இந்த விடயத்தை தெரிவித்திருப்பார். அது மட்டுமல்லாமல் அவர் நாமல் தொடர்பான தன்னுடைய பயம் தொடர்பில் மேலும் பல தகவல்களை தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் தற்போது நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களின் அடிப்படையில் தான் தனக்கு இவ்வாறு ஒரு சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரம் அல்லாமல் நாமல் எதிர்கால அரசியலுக்கு ஒரு சவாலான இளம் தலைமுறையை சேர்ந்தவர். இதனால் இவருடைய வாழ்க்கையில் தற்போது கடும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் போலீஸ் தடுப்பு காவலில் இருக்கக்கூடிய ஒருவருடைய தொலைபேசியில் நாமல் என்ற பெயர் இருப்பதாக தற்போது கூறப்படுகிறது. அந்த நாமல் யார் என்று எனக்கு தெரியும் என்றும் மனோஜ் கமகே கூறியிருக்கிறார். நாளை மறுதினமே நாமல் சுட்டுக் கொல்லப்பட்டு இதனையும் ஒரு பாதாள உலக குழுவின் பிரச்சினை என்று கூறக்கூடிய ஒரு நிலையே தற்போது நாட்டில் காணப்படுவதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஒரு கட்சியாக ராஜபக்சர்களை பொய் சொல்லி அழிக்கும் முயற்சியினை நான் அனுமதிக்க மாட்டேன். தற்போது யார் கொல்லப்பட்டாலும் அவர்களை பாதாள உலக குழுவுடன் தொடர்பு படுத்தும் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. நாட்டின் சட்டத்தை மதிக்கும் ஒரு குடிமகனாக அரசாங்கத்தை சவால் செய்யும் ஒவ்வொரு மக்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இப்போது நாட்டில் நடக்கும் விடயங்களை பார்க்கும் போது உயிரச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்படும் நிலையில் முன்னதாக போலீசார் பாதுகாப்பு வழங்கினர். ஆனால் இப்போது அவர்கள் கொல்லப்படும் வரை போலீசார் அமைதியாக இருப்பதாகவும் மனோஜ் கமகே ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை துபாயில் இருந்து பெறப்பட்ட 1.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியுள்ள ஒப்பந்தத்திற்காக நடந்தது என்றும் அந்த கொலைக்கு முன்னர் கொலையாளிக்கு அந்த பணம் ரொக்கமாக வழங்கப்பட்டது என்றும் விசாரணைகளின் அடிப்படையில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. மகரகம நாவின்னவில் லசந்த விக்ரமசிங்க மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். இவருடைய கைதை தொடர்ந்து அந்த கொலை சம்பந்தமாக பல தகவல்கள் புலனாய்வு குழுக்களுக்கு கிடைப்பதாக தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் மிதிகம ருவான் மற்றும் சுட்டியின் நெருங்கிய நண்பர் ஒருவர் கொலையாளிக்கு இந்த கொலை ஒப்பந்தத்தை வழங்கியதாகவும் கொலைக்கு முன்னர் அவர்களின் நெருங்கிய நண்பர் ஒருவர் 1.5 மில்லியன் ரூபாயை கொலையாளிக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் நேற்றைய தினம் கொட்டாவையில் இருந்து பேருந்தில் மகரகமக்கு வருகை தந்த சந்தேக நபர் மகரகமவில் பல மணி நேரம் சுற்றித் திரிந்துள்ளார். துபாயில் இருந்து கிடைத்த அறிவுறுத்தலின்படி லசந்த விக்ரமசிங்கவின் கொலைக்கு முன்னர் பயன்படுத்திய தொலைபேசியை மாற்றிவிட்டு ஒரு புதிய தொலைபேசியை வாங்குவதற்காக அவர் ஒரு தொலைபேசி கடைக்கு சென்றிருக்கிறார். இதன்போது கடமைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிய உளவுத்துறை அதிகாரி ஒருவர் இந்த சந்தேக நபரை அடையாளம் கண்டுள்ளார். இவர் தொலைபேசி கடையில் இருந்து வெளியேறும் போது அந்த அதிகாரி இவரை அடையாளம் கண்டு துரத்தி பிடிக்க முயற்சித்துள்ளார். உளவுத்துறை அதிகாரியை கண்டவுடன் சந்தேக நபரும் தப்பித்து செல்ல முயற்சித்துள்ளார். இதன்போதுதான் அவர் தொலைபேசி கடையிலிருந்து ஒரு தொலைபேசியை திருடியமை தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் மக்களும் அவரை துரத்தி பிடிக்க முயற்சி செய்துள்ளனர். மக்கள் மற்றும் அதிகாரியின் முயற்சியில் அவர் மக்கள் மத்தியில் பிடிபட்டுள்ளார். இதன் பிறகு அவரிடம் நடத்திய விசாரணைகளின் அடிப்படையில் தான் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் இராணுவத்தில் இருந்தவர் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் ஆரம்ப கல்விகளை மட்டுமே பெற்றுள்ளார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த கொலை சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை நடத்துவதற்காக அவர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் உயிருக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் அரசியல் காரணங்களால் அல்ல என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய நபர்களுடனான கடந்த கால கொடுக்கல் வாங்கல்களே இந்த அச்சுறுத்தலுக்கு காரணம் என அவர் கூறியிருக்கிறார். அதாவது புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் இந்த தகவல் தற்போது கிடைத்திருப்பதாக அவர் கூறியிருந்தார்.
ஜகத் விதானவின் கோரிக்கைக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிய வந்திருப்பதாகவும் போலீஸ் மா அதிபர் கூறியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய கோரிக்கைக்கு அமைய அவருக்கான தற்காலிக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதற்காக 2 போலீஸ் அதிகாரிகள் அவருடைய பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் ஜகத் விதானவிற்கு விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தலின் மூலத்தை அடையாளம் காண்பதற்கும் இதன் பின்னணியில் இருப்பவர்கள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்கும் மேலதிக விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் கூறியிருக்கிறார். ஜகத் விதானவிற்கு ஏற்பட்ட உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் இவ்வாறு ஒரு அறிக்கை வெளியிட்டதன் பின்னர் தனக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் ஈடுபடும் நபர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் போலீஸ் மா அதிபர் வெளியிட்ட இந்த அறிக்கை தொடர்பிலும் அவர் மீதிலும் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் ஜகத் விதான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். நாட்டில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் 30,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் 18 மாவட்டங்களைச் சேர்ந்த 31,623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட 202 பேர் அவர்களுடைய உறவினர்கள் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் 4 இடைத்தங்கல் முகாம்களில் 544 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட 5 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 847 வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சீரற்ற காலநிலையால் ஏற்படக்கூடிய வெள்ளம் மற்றும் மண்சரிவு தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மக்களுக்கு தற்போது ஒரு அறிவுறுத்தலை விடுத்துள்ளது.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.